அம்மா கண் திறந்து பார்த்து புன்னகை பூக்கின்ற இந்த தருணத்தை தாயே எப்படி சொல்வேன் அம்மா? உம் அளவிட முடியாத அன்பு தான் தாயே இதுக்கு காரணம். கரெக்டாக அம்மாவோட தலையிலிருந்து பூ விழுந்தது இன்னைக்கு ப்ரேயர். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் நான் வாராகி மாலை சொன்னதில் இன்னைக்கு பஞ்சமி நாளான இன்னைக்கு அம்மா வளர்பிறை பஞ்சமி ஆவணி பஞ்சமி நாளில் தாயே பராசக்தி நீ என் இல்லத்தில் எழுந்தருளியிருக்கிறாய் அம்மா. அம்மா தாயே, உன் அளவிட முடியாத அன்பு போதும் தாயே, உன் சிரித்த முகம் போதும் தாயே, வேற என்ன வேண்டும் அம்மா எங்களுக்கு? இதோ இந்த வாராகி சோல் பியூரிட்டி குழுவிலே நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் நீர் பார்த்துக் கொள்கிறீர். எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீர் தீர்க்கிறீர் அம்மா. அம்மா இதோ கண்மூடி எனக்கு நான் சொல்வதை காது கொடுத்து இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அம்மா. இத்தனை நேரம் கண் திறந்து என்னை பார்த்த தாயே, இப்பொழுது கண் மூடி நீ தியானத்தில் என்னை பார்த்து கொண்டிருக்கிறாய் அம்மா. நன்றி தாயே. இந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீ தொட்டு அன்பு செய்ய வேண்டும் அம்மா. எல்லோரும் அவங்க கேட்கறத கொடுக்கணும். எல்லோரும் பிரச்சனைகளிலிருந்து வெளியில வரணும். லக்ஷ்மி அம்மா இதை வழி நடத்திட்டு போறாங்க. அவங்களுடைய குடும்பத்தாரை நீ ஆசீர்வதிக்கணும் தாயே. அம்மா கண் திறந்து பார் அம்மா. அம்மா உம் அளவிட முடியாத அன்பு போதும் தாயே, வேறென்ன வேண்டும் அம்மா? உன் சிரித்த முகமும் உன்னுடைய புன்னகை தவழும் முகமும் போதும் தாயே, எங்கள் கவலைகள் நாங்கள் மறந்திட. நன்றி அம்மா, நன்றி அம்மா. ஓம் சக்தி அன்னையே போற்றி. எல்லோரும் நல்லா இருக்கணும், நலமாய் வாழணும் தாயே போற்றி. அம்மா போற்றி, அம்மா போற்றி, உம் ஆசிகள் அம்மா போற்றி.